வணக்கம் நண்பர்களே. திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல கட்டப்பட்டு வந்த புதிய முனையம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த புதிய முனையம் செயல்பட துவங்கியதிலிருந்து இந்த புதிய முனையத்திற்கு வரக்கூடிய பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் தெரிவித்த ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதிய முனையத்திற்கு செல்வதற்கு இந்த திருச்சி புதுக்கோட்டை பைபாஸ்ல இருந்து புதிய முனையம் அமைந்துள்ள அந்த பகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேல இருப்பதனால பஸ்ல வர்றவங்க இந்த மெயின் ரோட்ல இறங்கி நடந்து செல்வதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கு. அதனால அரசாங்கம் வந்து இந்த புதிய முனையத்திற்கே நேரடியாக பேருந்து சேவையை வந்து அறிவிச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை இப்ப வந்து அரசாங்கம் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அந்த பேருந்து சேவையை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தலைமையில இந்த பேருந்து போக்குவரத்து சேவை வந்து துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது மத்திய பேருந்து நிலையத்தையும் ஏர்போர்ட்டையும் இணைக்கும் வகையில ஒரு நாளைக்கு மூன்று முறை இந்த பேருந்து சேவை வந்து முதல் கட்டமாக துவங்கி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பயணிகளின் வரவேற்பை பொறுத்து இந்த சேவை வந்து இன்னும் அதிகமா அதிகமாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டுமல்லாம இன்னும் பிற பகுதிகளையும் இணைக்கும் வகையில ஏர்போர்ட்டையும் பிற பகுதியையும் இணைக்கும் வகையில இன்னும் கூடுதலான பேருந்து சேவைகள் துவங்கப்படும். முதல் கட்டமாக இந்த பேருந்து சேவைக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கிறதோ அதன் பிறகு கூடுதலான சேவைகள் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வெளிநாடுகள்ல இருந்து திருச்சி வந்தாலும் சரி, அல்லது உள்நாட்டு பயணமாக திருச்சியில வந்து இறங்கினாலும் சரி, நிறைய பேர் வந்து கார் புக் பண்ணியிருப்பீங்க, அல்லது ஒரு சில பேர் சொந்த கார் வச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் வாடகை கார் வந்து ஏர்போர்ட்ல நிறைய இருக்கு, அதை கூட புக் பண்ணி போவாங்க. ஸோ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம பஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருப்பீங்க. அதனால நீங்க வந்து ஏர்போர்ட்டை விட்டு வெளியாகி அரைவல் ஹாலில் வெளியான உடனே நீங்க வந்து மெயின் ரோட்டுக்கு நடந்து போக தேவையில்லை. ஏன்னா அந்த அரைவல் ஹால் பகுதிக்கே இந்த பஸ் வசதி வந்து அந்த பகுதிக்கே வருது. என்ன பண்ணீங்க, நிறைய பேர் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு பஸ் வசதி இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த ஏர்போர்ட்ல எந்த இடத்துல அந்த பஸ் வந்து நிக்குது அப்படிங்கிறது தெரியாதுல்ல. அதனால நீங்க வெளியாகி எங்கடா பஸ்ஸே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உடனே மறுபடியும் இங்க வந்து நடந்து போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவலை நான் சொல்றேன். இந்த டைம் டேபிள்ல எந்தெந்த டைமுக்கு இந்த பஸ் வருது அப்படிங்கிறத நீங்க வந்து பாருங்க. என்ன இப்ப துபாயில இருந்து ஒரு ஃபிளைட் வருதுன்னா கரெக்டா அந்த ஃபிளைட் இறங்கி ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் இந்த பஸ் வந்து அங்க வருது. அந்த டைம் அது அதை பொறுத்து தான் அங்க வந்து டைம் டேபிள் அமைச்சிருக்காங்க. என்ன குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆயிரும் நம்ம வந்து செக்கிங்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு. அதே மாதிரி நீங்க சிங்கப்பூர் அல்லது மலேசியால இருந்து வர்றீங்க அப்படின்னாலும் நைட்ல உங்களுக்கு ஒன்பதரை மணி பத்து மணி ஆயிருது ஃபிளைட் வந்து இறங்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வெளியாகிறதுக்கு பத்துல இருந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் ஆகுது. அந்த டைமை பொறுத்து தான் நைட்லையும் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பஸ் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த டைம் டேபிள்ல எந்தெந்த டைமுக்கு அந்த பஸ் வருதுங்கிறத நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஏர்போர்ட்டை விட்டு வெளியாகிற அந்த டைமுக்கு கரெக்டா அந்த பேருந்து சேவையும் வந்து இங்க வந்து துவங்கி இருக்காங்க.
வெளிநாடு பயணம் மேற்கொள்றவங்களுக்கு இந்த தகவல் வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம உங்களது நண்பர்களும் இந்த தகவலை வெளிநாடுகள்ல இருந்து திருச்சி வர இருக்கிறவங்களுக்கு இந்த தகவலை வந்து நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் அல்லது ஃபேஸ்புக் குரூப்லையும் இந்த த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இது போன்ற தகவல்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.